Hi friends, அனைவருக்குமே வணக்கம். தாராவி சென்றிருக்கும், அதாவது மும்பை சென்றிருக்கும் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு அங்குள்ள தமிழர்கள் மட்டும் இல்லைங்க, அங்கே வாழுற மகாராஷ்டிரா மக்களும் கொடுத்துருக்காங்க. அங்கே உள்ள அனைத்து இன மக்களுமே நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே நடந்த ஒரு மீட்டிங்கில் மகாராஷ்டிராவில் உள்ள பாஜகவுடைய முக்கிய எம்எல்ஏ, அமைச்சர்கள் மற்றும் அங்கு உள்ள மத்திய அமைச்சர்கள், அங்குள்ள முக்கிய தலைவர்கள் எல்லாம் annamalai அவர்களுக்கு அவ்வளவு மதிப்பு மரியாதை கொடுத்துருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு சிறப்பு மிக்க ஒரு தலைவராக மோடி அவர்களை போன்று, அமித்ஷா அவர்களை போன்று, யோகி அவர்களை போன்று ஒரு மிகப்பெரிய தலைவராக, அனைத்து மக்களும் விரும்பக்கூடிய ஒரு தலைவராக, இந்திய மக்கள் அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு தலைவராக நம்ம annamalai அவர்கள் வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவை சாட்சி. இந்த வீடியோவில் அவருக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்குறாங்க. annamalai அவர்கள் என்ட்ரி ஆன உடனே அந்த கூட்டமே அதிரும் அப்படி ஒரு காட்சிங்க. வேற லெவல்ல இந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. annamalai அவர்கள் வந்து நம்ம தமிழகத்துல மட்டும்தான் ஒரு பாஜக தலைவர் அப்படின்னு, அவர் வந்து இதுக்கு மேலாம் அவர் வந்து வளர மாட்டாரு, அவருக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு இங்க ஒரு சில கூட்டங்கள் வந்து கத்திக்கிட்டு பின்னாத்தி கொண்டும் annamalai அவருடைய முகத்தை வைத்துக்கொண்டு மீம்ஸ் போட்டுக்கொண்டும் சுத்திட்டு இருக்கு. அந்த கூட்டம் வந்து இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு போய் சேர வேண்டியதான். தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா, மகாராஷ்டிரா, மும்பை, குஜராத், யூபின்னு பல பகுதிகள் இருக்கு. அங்கெல்லாம் இவங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சாதானே வர போறாங்க. இவங்கெல்லாம் தமிழ் தமிழ் தமிழ்னு உள்ளே சுத்திட்டு இருக்காங்க. மேலே வளர்ந்தா ஹிந்தி தெரிந்து வளர்ந்தால் அங்கே உள்ள திராவிட அரசியல்வாதிகளால் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறதுக்காக இங்கே ஒரு கூட்டத்தை தமிழை தவிர வேறு எதுவுமே தெரியாத வகையில் வளர்த்து விட்டுருக்காங்க. அவங்க இங்கேக்குள்ளேயே annamalai அவர்களுடைய போட்டோவை மீம்ஸ் போட்டுக்கொண்டு சுத்திக்கிட்டு இங்கே இருக்க வேண்டியதான். ஆனால் annamalai அவர்கள் ஆல் இந்தியா லீடரா, ஒரு மிகப்பெரிய வலிமை வாங் வலிமை வாய்ந்த ஒரு ஸ்ட்ராங்கான லீடரா annamalai அவர்கள் உருவெடுத்துட்டு இருக்காரு. அதற்கு இந்த கூட்டமே சாட்சி. இது மட்டும் இல்லைங்க, பல அதாவது தெலுங்கு தேசமா இருக்கட்டும், சாரி தெலுங்கு தெலுங்கானாவா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், annamalai அவர்களை அந்த ஊர் மக்கள் வந்து மிக பிரம்மாண்டமா வரவேற்கிறாங்க. அந்த அந்த பகுதியில் உள்ள பாஜகவினர் annamalai அவர்களை வந்து மோடி அவர்களை வரவேற்பதை போன்றும் அமித்ஷா அவர்களை வரவேற்பதை போன்றும் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவனாக, தங்களுடைய தலைவனாக அண்ணா அவர்கள் ஏற்றுக்கொண்டு annamalai அவர்களை ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டாங்க. கண்டிப்பா annamalai அவர்களுடைய இந்த வீடியோ வந்து மிகப்பெரிய லெவலில் வைரல் ஆயிட்டு இருக்கு. மகாராஷ்டிராவில் மும்பையில் மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you friends.